ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது நேத்தி விலாகோட கண்டினியூ வீடியோஸ் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். பசங்களை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா இன்றைக்கி நான் என்னென்ன வேலைகள் எப்படி பண்ணிகிட்டு இருந்தேங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது ஒரு க்ளீனிங் வீடியோ தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ரூமில் இருக்கிற ஷெல்ஃபு தான் வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் புது கட்டில் வந்து வாங்கியிருந்தோம். அந்த ஒரு ரூம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா. அந்த ரூமில் அந்த கட்டிலுக்கு கீழே இருந்த திங்ஸ் எல்லாமே கொண்டு வந்து இந்த ரூமில் தான் வந்து வச்சுருக்கிறேன். இந்த ரூம் இப்போ ரொம்ப படும் கேவலமாக தான் வந்து இருக்கும். அதை தான் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணலான்னு வந்து இருக்கிறேன். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்தபோது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஜூஸ் இருந்தது, அதான் எடுத்து குடிச்சிட்டு இருந்தேன். பவுண்ட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயாவது அதுமாரி வாங்கி வந்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். அப்பப்போ நினைக்கும் போது வந்து குடிச்சிட்ருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் டேஸ்ட்டு. குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரேஷன்லேருந்து வாங்கிட்டு வந்த கோதுமை வந்து அப்படியே தான் வந்து இருக்குது. அம்மா அந்த வாட்டி ஊர்லேருந்து இங்கே வந்திருந்தப்ப அந்த கல்லெல்லாம் எடுத்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த மந்த் வாங்கின கோதுமை வந்து இருக்குது. சரி, இது எல்லாமே இன்றைக்கி வந்து கழுவி காய வச்சிடலாமேன்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வேலையை முடிச்சிருவோன்ட்டு மேலே தான் மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இங்கே மேலே வந்து டேப் இருக்கிறதுனால இங்கே வந்து கழுவிட்டு அப்படியே வந்து காய வச்சிடலாமே அப்படின்ட்டு தான் மொத்தமாக அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு தேவையான பாத்திரமும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரேஷன் வாங்கிட்டு வர கோதுமைன்னு மட்டும் இல்லைங்க, நம்ம கடையில் ஃப்ரெஷ்ஷாக கோதுமை வாங்கி அரைக்கிற மாதிரி இருந்தோம்னா அது கண்டிப்பாக ஒரு 2-3 தடவை நல்லாவே வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் ஒரு 2 நாளைக்கு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா நல்லா சுத்தமாக வந்து இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து இது ரேஷனில் வாங்கின கோதுமை தான். நான் ரேஷன் வாங்குகிற எல்லா பொருளுமே வந்து யூஸ் பண்ணுவேன். ரொம்ப நாளாக கோதுமை போடாமல் இருந்தாங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா 3 கிலோ தான் வந்து கொடுக்குறாங்க. போன மாதம் வாங்கினது, அதுக்கு முன்னாடி வந்து வாங்கினது எல்லாமே இருந்தது. 2 மாதம் சேர்த்து வாங்கியிருந்து வச்சு அதுக்கப்புறமா அரைச்சிக்கலான்ட்டு தான் வந்து வாங்கியிருந்து வச்சுருந்தேன். அது வரைக்கும் வந்து கடையில் தேவைப்படும் போது 1 கிலோ மாவு வந்து வாங்கிட்டு இருந்தேன். இந்த அரைக்கிற மாவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6 கிலோவில் 1 கிலோ தனியாக எடுத்து வச்சுருவேன். அதை வீட்டிலே வந்து வறுத்துட்டு கஞ்சிக்கு வந்து உடச்சி எடுத்துப்பேன். மீதி 5 கிலோ கோதுமை தான் வந்து அரைச்சி வச்சுப்பேன். அது எப்படி எனக்கு ஒரு 2 மாதத்துக்கிட்ட வரும். 2 மாதம் முன்னாடி வாங்கின கோதுமையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கல் அதிகமாக இருந்தது. கடைசி மூட்டையில் இருந்தது வந்து கொடுத்துட்டாங்க. அது ரொம்ப தூசிமாக தான் இருந்தது. அம்மா வந்து அவங்க வந்து அதை புடச்சிட்டு ஓரளவு கல்லெல்லாம் எடுத்துட்டாங்க. என்னால் வந்து பார்த்திங்கன்னா கோதுமையை அரைக்கும் போது நல்லா ஒரு தடவை கல் அரைச்சிக்கன்னு வந்து சொன்னாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கல்லெல்லாம் நல்லா அரைச்சிட்டு நல்லா 5 தடவை நல்லா அலசிட்டு தண்ணி வடிய விடுறதுக்காக மாரி வந்து சாதம் வடிக்கிற மாதிரி கவுத்து வச்சுருக்கிறேன். அந்த கல் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நைஸ் மண் வந்து கையில் தென்பட்டது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடி வரைக்குமே வந்து நான் வந்து கல் அரைக்கல. கொஞ்சம் கோதுமை இருக்கிற வரைக்கும் வந்து எடுத்து தனியாக வந்து அந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இந்த வாட்டி கோதுமை வாங்கினதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி வேறு வந்து கலந்துருந்தது. ஆனால் அந்த வாட்டி வந்து கோதுமை மாவு அரைச்சா சப்பாத்தி எப்படி வருங்கிறதா வந்து தெரியல. சரி, இருந்தாலும் வந்து வேஸ்ட் பண்ணவும் வந்து மனசு வரல. எப்படி இருந்தாலும் நம்ம தான் வந்து சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறனால பரவாயில்லன்னு சொல்லிட்டு இப்போ இந்த வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணி அரைச்சிக்கலான்ட்டு வந்திருக்கிறேன். அந்த மீதி கடைசியில் இருந்த அந்த அடி கோதுமையை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தனியாக போட்டு விட்டுட்டேன். மேலே மாடியில் நிறைய புறா வந்து வருங்க. இப்போ நிறையவே போட்டு விட்டுருக்குறேன். ஆனால் ஈவினிங் வந்து பார்க்கும்போது ஒரு கோதுமை கூட வந்து இருக்காது. ஆனால் என்ன ஒரு பயம் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை வர காய வைக்கிறேன், என்ன பாடுபடுத்த போதுன்னு தான் வந்து தெரியல புறாலாம் வந்து. ஆனால் இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 தடையாவது வந்து வந்து பார்த்து ஓட்டி விட்டுட்டு இருந்தாதாங்க கொஞ்சமாவது கோதுமை மிஞ்சும். இல்லாட்டினா எல்லாமே இறச்சி போட்டுடும். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா துணி துவச்சி வச்சுட்டு மட்டும் தான் வந்து போனேன். காய வைக்கிறதுக்கு டைம் இல்லை. சரி, ஒரேடியாக கோதுமை மேலே வந்து காய வைக்க வரும்போது காய வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சுட்டேன். கோதுமை நல்லா கழுவிட்டு தண்ணி வடிய வச்சுருக்கிறேன். அந்த கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த துணியை வந்து காய வச்சுட்டு இருந்தேன். வந்து கோதுமையை காய வச்சுட்டு தான் கீழே போய் க்ளீனிங் வழியை வந்து பார்க்கணும்.
இது வந்து இலவம் பஞ்சு பெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா செம்ம வெயிட்டாக இருக்குங்க, தூக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தூக்கி இங்கே கொண்டு வந்து போட்டேன். அந்த பெட்டு வேஸ்ட்டு தான், தூக்கி போடுறது தான் அது. பெட்டு மட்டும் தூக்கி போட்டுவிடுவோம். அந்த கட்டில் வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணிவிட்டு இதுமாரி வந்து காய வைக்கிறதுக்கு, இல்லை நம்ம வந்து ஈவினிங் டைமில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். அப்பப்போ ஒரு இடையில ஒரு 2-3 தடவை வந்து கிளறி விடணுங்க. அப்போ தான் வந்து கோதுமை நல்லா வந்து காயும். நல்லா கொஞ்சம் சுள்ளுன்னு தான் வெயில் காயுது. ஒரு நாள் காய வச்சாலே போதும் தான் நினைக்கிறேன். இந்த லெமன் ஒரு அம்மா வந்து போட்டு கொடுத்ததுங்க, நிறையவே வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கிறேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி இதுமாரி வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்படி பண்ணும்போது சீக்கிரம் வீணாக போகாமல் வந்து இருக்குது. துணியை காய வச்சுட்டு கோதுமை காய வச்சாச்சு. இப்போ அந்த பாத்திரத்தை இங்கேயே வந்து கழுவிட்டு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு வந்துருக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து ஆரி கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடியே வந்து முடிக்கலான்னு தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்கிறேன். புதன்கிழமையிலேருந்து வந்து கிளாஸ் போகலான்னு வந்து இருக்கிறேன். இன்னமும் ஆரி கிளாஸ் வந்து முடியலையே அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. நான் தான் வந்து இன்னும் முடிக்காமல் வந்து வச்சுருக்கிறேன். இடையில வந்து என்னுடைய ப்ளவுஸ், ஆர்டர் ப்ளவுஸ் இதெல்லாம் வந்து போட்டதுனால வந்து கிளாஸ் கொஞ்சம் தள்ளி தான் வந்து போகுது. ஒரு நாளைக்கு வந்து ஸ்டிச்சை வந்து கற்றுட்டோம்னா திருப்பி ஒரு 10-15 நாளைக்கு எங்களுடைய ப்ளவுஸாக வந்து போட்டுட்ருக்குறோம். அதனால தான் ரொம்ப டிலே ஆகுது. எப்படியும் இந்த வெற்றி ஸ்கூல் முடிகிற வரைக்கும் கிளாஸ் போவோம் தான் வந்து நினைக்கிறேன். 90% வந்து முடிச்சாச்சு. இன்னும் ஒரு 10% தான். அந்த 10% வந்து இன்னும் 2-3 மாதத்துக்கு வந்து இழுப்பேன் தான் வந்து நினைக்கிறேன். இன்னும் இடையில இன்னும் 2-3 ப்ளவுஸ்லாம் போட வேண்டியது இருக்குது எனக்கும், அப்புறம் என்னுடைய அன்னைக்கு, அப்புறம் சாதனாக்கெலாம் வந்து போட வேண்டியது இருக்குது. அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் டைம் தான் ஆகும் நான் கிளாஸ் முடியறதுக்கு. அது வரைக்கும் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு தான் வந்து இருப்பேன். அது புதன்கிழமையிலேருந்து போகலான்னு இருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மேலே மாடியில் வந்து வேலையை முடிச்சுட்டு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூமை வந்து இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், எந்த கோலத்தில் இருக்குதுன்னு. இந்த பேக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூமில் கட்டிலும் கீழே தான் வந்து வச்சுருந்தேன். அதெல்லாம் கொண்டு வந்து நான் இங்கே தான் வந்து வச்சுருக்கிறேன் நேற்று அந்த ரூம் க்ளீன் பண்ணதுனால. இந்த ஆரி ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா நேற்று சாதனாவும் வெற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஃப்ட் ஒர்க்கு பண்ணுறேன், இதில் வந்து ஸ்டோனு பீட்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு அப்படியே வந்து கலாம்லான்னு கலைச்சி தான் போட்டு வச்சுருக்காங்க. கையோட எடுத்து வைக்கவே இல்லை. சரி நானும் வந்து விட்டுட்டேன். சரி நாளைக்கு க்ளீன் தானே பண்ண போகிறோம், ஒரு டே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஷெல்ஃபை வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மேலே வந்து 3 ஷெல்ஃப் வந்து பார்த்திங்கன்னா சாதனா அப்போ யூஸ் பண்ணுறது.
அவங்க கலைச்சி வைக்கிறதும் அடுக்கி வைக்கிறதுமா தான் வந்து இருக்கும். நான் இப்போ அந்த ஒரு வாரமாகவே நான் எதுவுமே சரி பண்ணலை. அதனால் ரொம்ப மோசமாக இருக்குது. சரி இன்றைக்கி இதை அடுக்கி வச்சிடலாமேன்ட்டு வந்து இருக்கிறேன். எல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ள மணி 10:30 கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்ததுமே இன்றைக்கி வீடியோ போடுறதுக்கு எடிட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் கொடுத்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிவிட்டு மணி பார்த்திங்கன்னா 12 மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. சரி ஃபஸ்ட்டு இந்த வேலையை வந்து முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாமே தான் ஃபஸ்ட்டு அந்த வீடியோ எடிட்டிங் வேலையை வந்து பார்த்தேன். எப்போதுமே இந்த ஒரு 11, 11:30 மணிக்குள்ளே வந்து டீயோ இல்லை காஃபி வந்து குடிச்சிருவேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி. காலையில் வெற்றிக்குட்டிக்கு வந்து ஆப்பிள் தான் ஸ்நாக்ஸ் கொடுத்தேன். அதில் மீதி பாதி இருந்தது, அதை சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு உடனே வந்து க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெற்றியை வந்து 2 மணிக்கு கூப்பிட்டுட்டு வரணும். அந்த கேப்பில் ஒரு 2 மணி நேரம் வந்து இருக்குது. அதில் ஓரளவு என்னால் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணலான்னு வந்து இருக்கிறேன். ஏன்னா வெற்றி குட்டி வந்தானா ரொம்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணுவான், அவன் கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அதனால் அவன் வர்றதுக்குள்ளே ஓரளவாவது வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். மொத்தமாக அந்த ஷெல்ஃபில் இருக்கிறத எல்லாமே வாரி கீழே போட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா தான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி மடித்து அடுக்கி வைக்கணும், அவ்வளோதான். பார்க்க நீட்டாக அழகாக வந்து பண்ணணும்னா ஒவ்வொரு ஷெல்ஃபாக எடுத்து கூட வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம். ஆனால் எனக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எல்லாத்தையும் தூக்கி வாரி கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா அடுக்கி வைக்கிறது தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து போடாதது கிழிஞ்சதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து ஓரங்கட்டி எடுத்து வச்சுட்டு இப்போ யூஸ் பண்ணுறதை மட்டும் எடுத்து ஷெல்ஃபில் அடுக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மேலே கோதுமை ஒரு தடவை நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு வந்தேன். நான் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய புறா வந்து இருந்ததுங்க. எல்லாத்தையும் ஓட்டி விட்டுட்டு நல்லா திருப்பி ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு தான் வந்தேன். வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னுடைய ட்ரெஸ்ஸு, சாதனா அப்பாவோட ட்ரெஸ்லாம் எந்த ரூமில் தான் வச்சுருப்பேன். அது எல்லாமே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கலைஞ்ச மாதிரி தான் இருந்தது. சாதனா வந்து ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து இங்கே அடுக்கி வைக்கிறதுனால அவளுக்கு என்ன வாட்டம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அவள் ஷெல்ஃபில் வச்சுட்டு போவாள். நான் டைம் கிடைக்கும் போது அப்பப்போ சரி பண்ணி வைப்பேன். அப்படி இல்லைன்னா இதுமாரி மொத்தமாக எடுத்து போட்டு ஒரு நாளைக்கு வாரி போட்டு புதுசாக மடித்து வைப்பேன். மாடியில் வந்து துணி காய வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த உள் சைடை வந்து பார்த்திங்கன்னா வந்து வெளியில் திருப்பி விட்டு வந்து காய வைப்போம் இல்லைங்களா. ஒவ்வொரு நாளைக்கு மூடு இருக்கிற அன்றைக்கி கரெக்டாக வந்து அந்த துணியை திருப்பி போட்டுட்டு திருப்பி விட்டு மடித்து வைப்பேன். ஒரு நாளைக்கு மூடு இல்லை, சரி மடித்து எடுத்தாந்து வைக்கணுமேங்கிறதுனால அப்படி அப்படியே எப்படி காய வச்சிருக்கணும்னு அப்படியே மடித்து அந்த எடுத்து வந்து வச்சிருவாங்க. சாதனை எடுத்து வச்சிருவேன். அதாவது அந்த நல்ல பக்கத்தை திருப்பி விட்டுட்டு நம்ம துணியை மடித்து வைக்கும் போது நம்ம எடுத்து வேர் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சாதா போடுற ட்ரெஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்தமாரி வந்து அந்த கார்ட்போர்ட் பாக்ஸில் தான் அந்த அட்டை பாக்ஸ் வருது இல்லைங்களா, அதை தான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சுற்றிலும் வந்து துணியை போட்டு கவர் பண்ணி வச்சுருப்பேன். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து அரேஞ்ச் பண்ணி மடித்து அடுக்கி வைப்பேன். எடுக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். கலைஞ்சா கூட திருப்பி வந்து அதை மடித்து வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் அதுமாரி வந்து அட்டை பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருவேன். கொஞ்சமாக மளிகை பொருட்கள் வாங்குற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுமாரி அந்த அட்டை பாக்ஸில் வாங்கிட்டு வந்துடுவேன். அந்த அட்டை பாக்ஸ் அந்தமாதிரி இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ அதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு டைம் இல்லைங்கிறதுனால இப்போ வர அட்டை பாக்ஸில் வந்து தூக்கி போட்டுட்டு தான் வந்துருக்கு. இப்போ இந்த ஒரு 3 ஷெல்ஃபு மட்டும் இப்போ அடுக்கி வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஒரு 2 நாள் இல்லை ஒரு 3 நாள் கழிச்சு வந்து திருப்பி நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு வந்து பாருங்கள். அப்படியே ஆப்போசிட்டாக தான் வந்து இருக்கும். இப்போ நான் அடுக்கி வச்ச மாதிரியே வந்து இருக்காது. அது பார்க்கவே ரொம்ப டென்ஷன் ஆகும். ஓரளவு ஷெல்ஃப்லலாம் ட்ரெஸ்ஸு மடித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா டைம் ஆகிடுச்சு. வெற்றியை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா தான் மீதி இருக்கிற க்ளீனிங் வேலையை வந்து பார்க்கணும்.
அம்மா, இது என்னது?
அது சீடி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான்.
சீடியா? இது என்ன சீடி? திறந்து பாப்போம்.
அது பாட்டுக்குள்ள சீடி வச்சிரு வச்சிரு, டேடி வச்சிருப்பார் வை. எதையும் வந்து ஆராயாத வெற்றி.
ஐ, ஐ,
நீ ஃபஸ்ட்டு ஃபோன்லாம் பார்க்க வேணாம், டேடிக்கு ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணு. அது வேணாம். ஐயோ,
இருங்க, இப்படி ஸ்டாண்டிங்ல வைக்கணும்.
அப்புறம் எதுக்கு ஸ்டாண்டிங்கில் வச்சுட்டு சார்ஜர் எடுக்கிற? ஓ ஆமாம்ல, சாரி சாரி, பேசக்கூடாது, சார்ஜ் போட்டு பேசக்கூடாதுல்ல, சாரி. என்ன சொல்ல போகிற டேடிக்கு?
என் ஸ்கூலில் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வரணுமா?
எக்ஸாம் எழுதணும்ப்பா, பிரிண்ட் அவுட்டு எழுதணும்னாச்சு, பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வாங்க, மறந்துடாதீங்கன்னு சொல்லு.
எக்ஸாம் ரீசார்ஜ் செய்யணுமா?
ரீசார்ஜ் காலியாக போகுது.
சர்வீஸா?
ஃபேன்
ஐ ஃபைண்ட் அப் அர்கினா வரல. ஹலோ, அம்மா ஃபோனில் ரீசார்ஜ் பண்ணணும். எனக்கு அம்மா அனுப்பிச்சிருக்கிற பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வரணும்.
ஒன்று ஒன்றா தெளிவாக சொல்ல வெற்றி.
அம்மா அம்மா ஃபோனுக்கு.
சொல்லு,
ஏன்னா நீங்க மாத்தி மாத்தி சொல்றீங்க?
நீ சொல்லு, ஒழுங்கா சொல்லு. ஃபோன் ரீசார்ஜ் நாளைக்கு பண்ணிக்கலாம், இன்னைக்கு என்ன எடுத்துகிட்டு வரணுங்கிறத மட்டும் சொல்லு டேடிக்கிட்ட.
நீங்க சொல்லிக்கோ. நீங்க சொல்லுங்க.
அது மறந்துடாமல் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது இன்னைக்கு நாளைக்கு கொடுக்கணும் ஸ்கூலில். சரி
எங்க அப்பா இதுக்குள்ள இருக்கு.
தம்பி, தம்பி கொடு.
இந்தாங்க மேடம்.
புது ஃபோன் வந்து வாங்கிட்டேங்க. வாங்கி வந்து ஒரு 3 நாள் கிட்ட வந்து ஆகுது. சரி, விலாகில் வந்து காமிக்கும் போது காமிச்சிக்கலான்ட்டு தான் நான் அதை வந்து ஷார்ட் வீடியோவில் வந்து போடலை. சாம்சங் கேலக்ஸி இந்த மாடல் தான் வந்து நான் வாங்கியிருக்கிறேன். காப்பர் கலர் இது. பழைய ஃபோனும் கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் வந்து இருக்குது. இருந்தாலும் அதுலேயும் வந்து அப்பப்போ வீடியோ எடுத்துகிட்டு தான் வந்து இருக்கிறேன். மாற்றி மாற்றி அதுலேயும் இதுலேயும் தான் வந்து வீடியோ எடுக்கிறேன்.
அடிக்கும்
வேறு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அடிச்சிக்கலாம். இப்போ யூனிஃபார்மில் அடிச்சுன்னா இப்போ யூனிஃபார்ம் கேட்டு தானே போகுது. முடியுங்க.
இங்க இருக்கு.
வேறு ட்ரெஸ் போடுவேல்ல?
கண்ணு தெரியல, கண்ணு
என்ன கண்ணு தெரில, நீ அடி வாங்க போகிற. இதில் எதில் இருக்குது? ஏய் கடிச்சிச்சாடி. சரி சரி, பத்திரமா வைங்க, வீணாக்கிடாத. ஐயோ வீணாக்கிடாத. டேடி டேடி என்னை அன்றைக்கே திட்டினாங்க டேடி, எங்கேயாவது தொலைச்சிடுங்க.
நான் கொடுக்க மாட்டேன். இது என்னோட
இப்போ தான் கண்டுபிடிச்சிட்டேன். நீ வந்து தான் கண்டுபிடிக்கணும்னு இருந்திருக்கு.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது எனக்கு தெரியும், நீ ஏதாவது கண்டுபிடிச்சிடுவ. இப்போ என்ன நான் காணா போச்சோ இப்போ எல்லாம் உன் கையில் மாட்ட போது நீ அம்மாட்ட எடுத்து கொடுக்க போகிற. வா, காலை ஒதிக்காத, வா ட்ரெஸ்ஸை கைட்டு முதல்ல. அதெல்லாம் எடுக்காத, போ ட்ரெஸ்ஸை கைட்டு. வேறு ட்ரெஸ் தான் போடணும், வா.
இது பேண்ட் இருக்கு, எனக்கு இந்த பேண்ட் பிடிக்கும். ஓகேவா?
இந்த பேண்ட்டு போடு.
அம்மா அம்மா
ம்,
இல்ல, இது கிழிஞ்சு இருக்கு, வேணாம்.
இது கிழிஞ்சிருக்கா? சரி அப்போ அது வேணாம். இந்த டீ என்ன பேண்ட்டு பேண்ட்டு அதே போட்டுக்கிறியா?
சட்டை மட்டும்.
நீயே கட்டிக்கிறியா? நீயே போட்டுப்பியா? சரி போட்டுட்டு வரீங்களா?
இப்ப போட்டு நாம
என்ன துவைக்க போடணும் கூட. அம்மா சாப்பிட போகிற வரியா?
ஸ்கூல்ல சாப்பிட்டு எனக்கு வயிறு வலிக்குது.
வயிறு வலிக்குதா?
அதுக்கு தான் சொல்றது நிறைய வைக்க கூடாதுன்னு.
அம்மா கம்மியாக தானே வச்சேன். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா? அதான் ஆப்பிள் சாப்பிட்டா இல்லை 2 பீஸ் எல்லாத்தையுமே சாப்பிட்டியா? அதான் உனக்கு நான் பார்த்துக்கிறேன்.
நீங்க ஏன் ஓப்பன் பண்ணி தரேன்.
வெய். வெற்றியை கூட்டிகிட்டு வந்து நானும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி க்ளீனிங் வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். எங்கள் வெற்றிக்குட்டி வந்தானான்னு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள்லாம் நான் வந்து மிஸ் ஆச்சு எதுக்கு காணும்னு வந்து தேடிட்டு இருக்கோன்னா கரெக்டாக அவன் கையில் வந்து பட்டுடுங்க. இப்போ என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏர்பட்ஸ் ரொம்ப நாளாக காணுன்னு தான் வந்து தேடிட்டு இருந்தேன். எங்கே எடுத்து வச்சான்னு வந்து தெரியல. அவன் வந்து அந்த எங்கேயாவது எடுத்து ஒளிய வைப்பான். அவனே இப்போ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான். அது மாதிரி ஏசி ரிமோட்டும் ஒளிய வச்சிருந்தேன். அதையும் வந்து இப்போ க்ளீன் பண்ணும்போது வந்து கிடச்சிருச்சு. நான் வந்தான்னா துரு துருன்னு ஏதாவது வந்து வேலை செஞ்சுக்கிட்டே தாங்க இருப்பான். நம்மளையும் டிஸ்டர்ப் பண்ணுவான். ஆனால் பேசிக்கிட்டே வந்து இருப்பான். அவங்ககிட்ட பேசிக்கிட்டே எனக்கும் வந்து வேலை செய்யறதுக்கு வந்து ஆசையாக இருக்குங்க. டைம் போகிறதே வந்து தெரியாது. இந்த பட்டு சாரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் வெள்ளி ஜரி பட்டு சாரி. இது திருபுவனம் சேலை. இப்போ இது எங்கள் என்னுடைய 2 கொழுந்தனாருக்கும் வந்து கல்யாணம் பண்ணோம் இல்லைங்களா? அப்போ அந்த கல்யாணத்துக்கு எனக்கு எடுத்து கொடுத்த சாரி இது. இது ஊரில் இருந்தது, இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து ஆரி ஒர்க் போடணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்யாணம் அந்த அவசரத்தில் வந்து ப்ளவுஸு சும்மா சிம்பிளாக வந்து தைச்சி அதுக்கு சும்மா கையிலே ஸ்டோன் ஒர்க் தான் வந்து பண்ணியிருந்தேன். இதுக்கு நல்லா வந்து கிராண்ட், அதாவது நெட் ஒர்க் வந்து போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். அதனால இப்போ அங்கேருந்து சாரீ எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நாள் தான் வந்து கட்டியிருந்தேன். திருப்பி அதே மடிப்புலேயே வந்து மடித்து வச்சுருக்கிறேன். இந்த அடியில் அந்த பார்டர் சைட்லாம் கொஞ்சம் அழுக்காக தான் இருக்குது. சரி ஒரு தடவை வெயிலில் காய வச்சுட்டு திருப்பி வந்து மடித்து வைக்கணும். பட்டு சாரிலாம் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து வெயிலில் காய வச்சு திருப்பி அந்த மடிப்பு இல்லாமல் வேறு மடிப்பில் மடித்து வச்சா தான் கொஞ்சம் லைஃப் வரும். பார்த்திங்கன்னா வந்து எங்கள் வெற்றிக்குட்டி வந்து அவனும் விளையாண்டுட்டு இருந்தான். நான் என்னோடய க்ளீனிங் வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்பப்போ அவனும் எனக்கு சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பண்ணிகிட்டு இருந்தான். ஆரி ஒர்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி பழையபடி இந்த ஷெல்ஃப்லேயே மேலே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போதைக்கு வந்து ஆர்டர் எதுவும் வந்து இல்லை, என்னுடைய ஒர்க் மட்டும் தான் வந்து அதை வந்து போடணும். தேவைப்படும் போது வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிவிட்டு ஆரி ஒர்க் எல்லாமே மேலே ஷெல்ஃபில் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஏதாவது ஃபைல்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆன்மீகம் சம்மந்தமான புக்ஸு, ஜோதிடம் சம்மந்தமான புக்ஸ்லாம் வந்து மேலே வச்சுருப்பாங்க. அடுத்த 2 ஷெல்ஃபும் அவங்க சாதனா போட ட்ரெஸ் மட்டும் தான் வந்து இருக்கும். நாலாவது ஷெல்ஃபில் என்னுடைய டெய்லி வேர் ட்ரெஸ் வந்து இருக்கும். அடியில் வந்து பார்த்திங்கன்னா கடைசி இதில் வந்து பில்லோஸ்லாம் வந்து வச்சுருப்பேன். இந்த ரூமில் இருக்கிற ஷெல்ஃப், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஹேங்கர் எல்லாமே ஓரளவு நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு வந்து பாருங்கள். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவன் லேப்டாப் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அந்த நான் சொன்ன மாதிரி அந்த அவனுடைய கேம்ஸ் 1 2 இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் நிறைய வந்து இருக்கும். அதை தான் வந்து எப்போதுமே வந்து பார்த்துட்ருப்பான். வந்து பார்த்திங்கன்னா அது எண்ணெய் முழுக்கு அன்றைக்கி எடுத்த வீடியோஸ் தான் அதை அவன் பார்த்துட்ருக்கான். அதில் 2-3 வீடியோ அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விரும்பி பார்ப்பான். அப்பப்போ பார்த்துட்டு சிரிச்சுட்டே உட்காந்துருப்பான்.
இது பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஆரி ஒர்க்லாம் இங்கே நிறையா வந்து தம் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாமே எடுத்து மேலே ஷெல்ஃபில் வந்து வச்சுட்டேன். மேக்ஸிமம் கட்டில் கீழே எதுவும் வந்து நான் வைக்கக்கூடாதுன்னு வந்து நினைப்பேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வைக்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. இந்த சின்ன பெட் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி மேலே ஒரு கட்டில் கிடக்கு பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் அந்த கட்டில் போட்டிருந்த பெட்டு அது. அது வந்து யூஸ் இல்லை தான், அதுவும் வந்து தூக்கி போடுறது தான். சரி அது அப்படியே இங்கே கீழே இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். அந்த சூட் கேஸில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ப்ளவுஸ் எல்லாமே அதில் தான் வந்து இருக்கும். அப்புறம் இந்த பாக்ஸில் ஃபுல்லாக வெற்றிக்குட்டியோட விளையாட்டு பொருள்கள் வந்து வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இந்த கட்டிலுங்கீழ வேறு எதுவும் வந்து வைக்கல. இந்த பெட்டை வந்து தூக்கி போட்டுட்டோம்னா இந்த சூட் கேஸும் பாக்ஸ் மட்டும்தான் வந்து இருக்கும். அந்த ரூம் கட்டில் கீழே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாதனாக்கு அந்த புது ட்ரெஸ்ஸும் வச்சுருக்கிற அந்த ரெண்டு பேக் மட்டும் அந்த கட்டில் கீழே வச்சுருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் வந்து கட்டிலும் கீழே வந்து வைக்கல. எங்கள் வெற்றிக்குட்டி வந்ததும் அவனால் என்ன முடியுமோ அவன் வேலையை வந்து காமிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு பேனா வந்து அந்த மையெல்லாம் பொங்கி வெளியில் வந்திருக்க மாட்டேக்கு, அது ஓப்பன் பண்ணி அதை வச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்திருக்கிறான். இங்கே இந்த ரூமில் அப்புறம் ஹாலுலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மை வந்து பட்டு அங்கங்கேயும் அசிங்கமாக ரொம்ப அசிங்கமாக இருக்குது. நம்ம இதை வேறு வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தின்னர் அப்படி இல்லைன்னா இந்த நெயில் பாலிஷ் ரிமூவர் இருக்கு இல்லைங்களா, அது வச்சாலே வந்து ஈஸியாக வந்து போயிடும். சாதனாப்பாவுடைய வந்து டிஷர்ட் போடாத டிஷர்ட் ரொம்ப பழசெல்லாம் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய சுடிதார் 2-3 சுடிதார் வந்து கிழிஞ்சிருந்தது. அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிச்சனில் வந்து கவுண்டர் டாப் துடைக்கிறதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வைக்கணும். அதெல்லாம் இன்னொரு நாளைக்கு வந்து பண்ணலான்னு இருக்கேன். பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆரி கிளாஸ் வந்து போகணும். அந்த கிளாத்து மட்டும் வந்து மேலே எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஷெல்ஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ட்ரெஸ் மட்டும் தான் இருக்கும். டெய்லி வேர் ட்ரெஸ் மட்டும் தான் வந்து இருக்கும். சாதனாப்பாவோட பேண்ட்டு போடாத டிஷர்ட்டு நல்ல நல்ல ட்ரெஸ்லாம் வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்கிறதெல்லாம் தனியாக வந்து கட்டப்பையில் எடுத்து வச்சுருக்கிறேன். அது யாராவது வந்து கேட்டால் கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டோட தெரிஞ்ச இடத்துல ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. சரி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க வந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். மற்றபடி இந்த நைட்டி கிழிஞ்சது, அந்த இன்ஸ்கர்ட், அந்த டிஷர்ட் கிழிஞ்சதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த சின்ன சின்ன ஓட்டை விட்டதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி கவுண்டர் டாப்புக்கு அப்புறம் அந்த பிடி துணிக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிப்பேன். இந்த பாக்ஸுக்கு கவர் பண்ணுறதுக்கு வந்து டைம் இல்லைங்க. அது மட்டும் வந்து அந்த அட்டை பாக்ஸ் அப்படியே வெளியில் தெரியிற மாதிரி வந்து இருக்கும். இந்த ரெண்டு ஷெல்ஃபும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சாதனா போடுற ட்ரெஸ் தான். டெய்லி வேறு, அதுக்கப்புறம் புது ட்ரெஸ் எல்லாமே இந்த ரெண்டு ஷெல்ஃபோடு அவங்களது முடிஞ்சிச்சு. ரொம்ப ட்ரெஸ்ஸில் அவங்க வந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா போடுறதுக்கும் வந்து வேலை இல்லை. ஏன்னா டெய்லியும் யூனிஃபார்ம் தான். சண்டே ஒரு நாள் தான் மட்டும் பார்த்திங்கன்னா அதுவும் வீட்டில் இருக்கிறனால வந்து பழைய ட்ரெஸ் தான் வந்து போட்டுப்பாங்க. வெளியிலும் ரொம்ப போகிற வேலையும் வந்து கிடையாது. ஊருக்கும் எப்போயாவது தான் வந்து போகிறோம். அதனால் அவங்க அதனாலே வந்து ரொம்ப ட்ரெஸ் வந்து எடுக்க மாட்டாங்க, யூஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு எடுக்கிறதே இல்லை. சாதனாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிற செலவு ரொம்ப கம்மி தான். இந்த ஆரி ஒர்க் திங்ஸ் எல்லாமே மேலே அடுக்கி வச்சுட்டு இருந்தாலும் இந்த மே அடுக்கு மட்டும் கொஞ்சம் கண்ணாப்பின்னான்னு தான் வந்து இருக்குது. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஷெல்ஃப் இப்போதைக்கு இப்படி தான் வந்து இருக்குது. வெட்டி கொட்டி பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து லேப்டாப் தான் இதை வந்து பார்த்துட்ருக்குறான். இன்றைக்கி காலையில் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா, அதாவது 9 மணிக்கு மேலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னோடய க்ளீனிங் வேலைகள் மற்ற வேலைகள் எல்லாம் இப்படி தான் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.